ஆ சொல்லுங்கள். ஆ ஆ இல்லை, இப்போ நான் நினைக்கிற மாதிரி ஒன்று பண்ணணுங்கிறதுக்கு நான் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும்னு தோணுச்சு. இந்த இந்த இல்லை பண்ணியிருக்கேன் தான் நான். அது கம்ஃபர்ட் வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு இடத்துல மிஸ் ஆகும்னு தோணும்ல. அது இன்னும் என்ன யாரோ ஒருத்தர் எதிர்பார்க்கறதுக்கு நம்மளே செஞ்சு பார்ப்போமேன்னு ஒன்று பண்ணது தான் இது.
டைரக்டர் சார், உங்கள் உங்கள் படத்தில் இந்த மாதிரி மாண்டேஜ், இந்த மாதிரி அழகாக ஒரு பரதநாட்டியத்தை வந்து எதிர்பார்க்கவே இல்லை.
ஆ
அதை பற்றி சொல்லுங்கள் சார். சாங்கில் வந்து வார்த்தையும் இல்லை, ஆனால் ரொம்ப அருமையாக இருந்தது. அந்த கேமராமேன் ரசித்து பண்ணியிருந்தார் ரொம்ப.
ஓகே, ஒன்றும் இல்லை. இப்போது அந்த நீங்கள் சொல்கிறீங்க இந்த இதுக்கு முன்ன படத்தில் இல்லைன்னு சொன்னீங்க. அந்த கதை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ளே கொண்டு வரேன் நான். ஸோ அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ரிசர்ச்சில் வந்து கொண்டு வந்துடுறேன் நான். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாமல் இருந்ததுக்கு என்னென்னா அது ஒரு யூஸ்வலான ஒரு லிரிக்ஸாக இருந்துருன்னு தோணுச்சு. இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கே பறந்தன அப்படின்னு எழுதணும். ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்னும் போது இல்லை, அந்த ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் நான். ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது அது.
சார் சாந்தகுமார் சார், இப்போ இந்த அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்கிற ஹீரோவும் சரி, வளர்ந்த ஹீரோக்களும் சரி, நீங்கள் ரெண்டு படம் தான் பண்ணியிருக்கீங்க, மௌனகுரு மகாமுனின்னு.
ஆ
உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம், அது எனக்கு நிறைவேறுச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்கீங்க. இதை எப்படி தக்க வச்சுக்க போகிறீங்க? இந்த மாதிரி படம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுதா? அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான். எங்களுக்காக கொஞ்சம் குயிக்காக அடுத்தடுத்த படங்களை கொடுக்கலாமா?
நிச்சயமாக. அது என்னென்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானது அது. ஏன்னா அந்த முதல் படம் பண்ணுறதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங், எக்ஸாஸ்ட் எக்ஸாஸ்ட் ஆகிட்டேன் நான். ஸோ ஒரு கேப் தேவைப்பட்டது எனக்கு. அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாக்டவுன்னால டிலே ஆயிடுச்சு. இல்லை அப்படின்னா நான் லாக்டவுன் டைமில் வந்திருப்பேன். அடுத்த படங்கள் வந்து இல்லை அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ணேன், கண்டிப்பாக வந்துடுவேன்.
சார் டைரக்டர் சார், ரசாவதி ஆக்சுவலாக என்ன ஃபுல்?
ஆ இப்போ ரசவாதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமில் வந்து சொல்லுவாங்க, இப்போ மெட்டல்ஸை வச்சு பண்ணுற விஷயங்கள் சொல்லுவாங்க, மைண்டுக்குமே சொல்லலாம் ரசவாதம்ங்கிறது, கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம். ஸோ அது இந்த இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமாக இருக்கிறனால அதை ரசவாதின்னு வச்சுருக்கோம்.
சார், வெளியில் அந்த ஒரு போஸ்டர் ஒன்று வச்சுருந்தீங்க. இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தீங்க. அது எதை குறிக்குது? ஏன்னா அவர் வேறு மாதிரியான ஒரு ஸ்டில்லு கொடுத்துருக்காரு.
என் என்ன போஸ்டர் இருந்தால் அதை மட்டும் ஆமாம், ஓகே
வில்லனுடைய போஸ்டர் வந்து வேறு லெவலில் இருந்தது. அது எதை குறிக்குதுன்னே தெரியல. இது ஹிட்லரா இல்லை ஒரு பேய் படமா அப்படின்ற மாதிரி தோ இது பண்ணுது.
ஓகே, அது நீங்கள் வெயிட் பண்ணிங்கன்னா அது சுவாரஸ்யம் நல்லாயிருக்கும் ஆக்சுவலாக.
ஸோ இவரை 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 கண்டுபிடிச்சி எப்படி நீங்கள் இதில் கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும்னு நினச்சிங்க?
சுஜித் வந்து இவருடைய மகேஷின்ற பிரதிகாரம் நான் பார்த்துருக்கிறேன். அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் ஒரு சின்ன சீனில் ஒரு வேன் உள்ள வருவார். ஆக்டர்ஸ் கவனிக்கும் பொழுது இல்லை அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ், அந்த மொபிலிட்டி, இது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். ஸோ இந்த கதாபாத்திரத்தை தேடும்பொழுது நான் ஃபஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை, இங்கே நம்ம சென்னையிலே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும். வேறு வேறு ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது.
தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன். ஏன்னா ஒரு சின்ன படம்னும் போது நம்ம அங்கேருந்து பீப்புள் வர வைக்கணும், அந்த இதெல்லாம் காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால் பேசினேன், அவருக்கு பிடிச்சிருந்தது, இந்த கேரக்டர் சொன்ன பிடிச்சிருந்தது, வந்து பண்ணிட்டார்.
ஸோ அதே போல் ஹீரோயின் வந்து வேறு லெவலில் அந்த பிஜிஎம் பரதநாட்டியம் அதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்க்ரீனில் அதே மாதிரி இருப்பாங்க. அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சுருக்கீங்க. அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மறந்துட்டீங்க?
இல்லை இல்லை நீங்கள் இதை எடுத்து விட்ருவீங்க போல. அந்த சாங் நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டோம். ஆக்சுவலாக நாங்கள் தானியாவோட சாங் என்ன படத்தில் மொத்தமே ரெண்டு சாங் தான், தானியாவுக்கு ஒரு சாங், இது சாங்கு. ஸோ அவங்களுக்கு என்னென்னா ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்கை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ஷன் கொடுங்க, ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணாம்னு சொல்லிட்டாங்க. அது யூடியூப்பில் இருக்குது தானியாவோட சாங், அதனால தான்.
அர்ஜுன் சார், நீங்கள் அர்ஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன். உங்களோட பெரிய வில்லனாக இருக்கார் அவர். உங்கள் ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும்? நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கா இல்லை எமோஷ்னலாக?
சார் இமோஷனும் இருக்குது, ஃபைட்டும் இருக்குது. பட் நான் மகா வில்லன்லாம் இல்லை சார். பட் சுஜித்தும் வில்லன்னு சொல்ல மாட்டேன். பட் ஃபென்டாஸ்டிக்காக ஆக்டர் சார். ரொம்ப ஏன்னா என்எஸ்டிலேருந்து வந்திருக்காரு. அண்ட் that experience, அவர்களோட அவரோட அந்த ஒர்க் பண்ண அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, நிறைய கற்றுக்கலாம். Because of camera அவர் வேறு, ஆக்ஷன் சொன்ன உடனே அவர் அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவார். ஸோ அதான் அப்போ மேடையில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு. என்னோட ஆக்டிங் நாலேஜில் நான் சொல்கிறேன். பட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும். அண்ட் I hope மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும். Not only வில்லனா, but as you know as as a lead, as different characters. ஒரு wishing the best Sujith once again.
Arjun brother, அதாவது வந்து நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருந்தீங்க ரொமான்ஸ் சீன் வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி. ரெண்டு பேரோட யாரோட அதிகமாக இருக்குது? எப்படி வந்து வந்திருக்கு ரொமான்ஸ் சீன்ஸ்லாம் அதில்? நீங்கள் என்ன?
Sir அது நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சாந்தா சார் ஷார்ட் ஓகே சொல்லிட்டாரு. ஸோ இல்லை, ரொமான்ஸ் இருக்குது சார், டானியோட இருக்குது அண்ட்
நான்
ரேஷ்மாவோடையும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் படம் பார்த்து சொல்லுங்கள், ரொமான்ஸ் வருதா இல்லையான்னு நீங்களும் சொல்லுங்கள்.
Dhanya ma'am, Dhanya Dhanya ma'am,
அதான் நீங்கள் சொன்னீங்கல்ல சித்த வித்யர்னு அப்படி ஒரு காமிச்சிருக்காங்கன்னு. இந்த மாதிரி ஆக்சுவலாக சித்தா டாக்டர்ஸ் வந்து கவர்மெண்ட்டில் நம்ம அலோபதி படிக்கிற மாதிரி அவங்களுமே கவர்மெண்ட்டில் போய் படிச்சுட்டு வர்றாங்கன்னு நிறைய பேருக்கு தெரியுமான்னு கூட எனக்கு தெரியல. ஸோ இப்போ அலோபதி டாக்டர் நிறையா வந்துட்டாங்கல்ல, ஏன் நம்ம ஊருக்கு சித்தா டாக்டர் காமிக்கூடாதுன்னு காமிச்சோம்.
Dhanyaji ma'am. <laughs> இல்லை, படத்துலேயே பேசும்போதும் கம்மியாக தான் பேசுகிறீங்க, ஆனால் ஆக்டிங்லாம் வேறு லெவலில் இருக்குது.
சொல்லுங்க. ஆமாம்.
படத்தில் எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போர்ஷன்?
Thank you. இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொல்லணும். ஏன்னா நாங்கள் இன்னும் ஃபுல்லாக பார்க்கல. பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு. அண்ட் யா, படத்தில் நிறையா பேசியிருக்கேன். அது ஜென்ரலாகவே எனக்கு அது அவ்வளோவா பேச வராது. அது உங்களுக்கு பை now தெரிஞ்சிருக்கும். சாரி அதுக்கு. ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறையா பேசுறதுக்கு.
சார் சாந்தகுமார் சார், அதே மாதிரி இப்போ இந்த ஜிஎம் சுந்தர் அவருக்கு அந்தாண்டைக்கு அந்தாண்ட இன்னொருத்தர் இருக்கிறாரு.
ஆ.
இந்த மாதிரி நடிகர்கள்லாம் தானியா மேடம் கூட இவங்கெல்லாம் கொஞ்சம் பெக்குலியரான ஆர்டிஸ்ட். இவங்களெல்லாம் எப்படி மனசுக்குள்ளாரையே இந்த கதை எழுதுகிற போய் நிறுத்திப்பீங்களா? இப்போ அர்ஜுன் தாஸுமே அதுதான், அன்றைக்கே கேட்டதுனால அவரை இப்போ விட்டேன். இவங்க எல்லாருமே கதை எழுதுகிறப்ப இதுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க இருப்பாங்க அப்படி ஒரு ஃபீல் பண்ணி எழுதுவீங்களா எப்படி?
ஆமாம். ஆ என்னென்னா கதை எழுதும் பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும் அந்த ஸ்கெட்சு. ஸோ அந்த முகத்தை தேடி போகிறது தான் ஒவ்வொருத்தருமே. சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும், அந்த பர்ஃபார்மன்ஸில் வந்து அது இல்லாமல் இருக்கும். ஸோ அதே ஒரு அதை திரும்ப நீங்கள் ட்ரை பண்ணுவோம். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ணுற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது ஃபஸ்ட்டு. அது முடிஞ்சிருச்சுனாலே பாதி வேலை ஓவர். அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் சேர்த்துருவோம்.
அதே மாதிரி நம்ம சாப்பாட்டுலேயே ரசங்கிறது வந்து நான்வெஜ்ஜு சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும், வெஜ்ஜு சாப்பிட்டாலும் அந்த செரிமான நான்வெஜ்ஜுக்கு இது தேவைப்படும். இந்த படம் வந்து இப்போ மலையாள படங்களை கொண்டாடிக்கிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமாக ஒரு மாற்றத்தை தருமா?
இல்லை, இப்போ மலையாள சினிமா இப்போ எல்லா எல்லா சினிமாவுமே எல்லாருமே கொண்டாடுறாங்க. நல்ல படம் இருந்துச்சுன்னா இல்லை, அது என் மொழிலாம் இல்லை. இப்போ நம்ம கேஜிஎஃப்லாம் கன்னட படம் நம்ம ஊரில் இப்போ பார்த்தோம் கொண்டாடினாங்க. ஸோ அது மாதிரி மஞ்சுமால் பாய்ஸ் வந்து அது மலையாளம் கொண்டு நல்ல படம் வந்து எந்த மொழி, இப்போ போஜ்பூரிலேருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஜனங்க பார்ப்பாங்க. ஸோ ரசவாதியும் அதே மாதிரி என்கேஜிங்கான ஒரு படம் பிடிக்கும் எல்லாருக்கும்.
டேரக்டர் சார், உங்களுக்கும் அர்ஜுன் தாஸுக்கும் ரெண்டு பேருக்கும் கொஸ்டின், யார் சொன்னாலும் ஓகே தான்.
ஆ ம்
எப்பவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் படத்தோட டைட்டிலே ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஓகே.
ஆனால் உங்கள் பேரை சாந்தகுமாரின் சரா போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. என்ன காரணம்? ஏன் வந்து அவர் அவ்வளோவா தெரியலையா?
இல்லை, இது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிறது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரும் இல்லையா? ஸோ அதில் இதில் வந்து எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பலை. ஸோ முன்னாடி நான் எல்லாரையுமே நான் போடணும். ஸோ அதனால தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் அது பண்ணியிருப்பாங்க.
ஹீரோகிட்ட கொடுத்துருங்க. ஹீரோ, நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இதை?
சார், எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் என் ரசவாதின்னு போடுறது நானே ரெக்வெஸ்ட் பண்ணியிருப்பேன், சார் ப்ளீஸ் சாந்தகுமார் ஓட ரசவாதி இருந்தால் பெட்டர். ஏன்னா அதுதான் நான் சொன்னேன், ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன், அது கீழே ஒரு நிறைய ஒரு எஸ்ஸே ஆல்ரெடி எழுதி வச்சுருக்கேன். என்னோட dream film by Santhakumar. So அவரோட பேர் வர்றது பர்சனலாக எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப பிளெஸ்டான ஃபீலிங் சார். ஸோ இந்த I am very okay அவரோட டிசிஷனில்.
டேரக்டர் சார், உங்களுக்கு தான். எப்பவுமே வந்து ஒரு நீங்கள் எப்பவும் வித்தியாசமான ஸ்டோரி பண்ணுற ஒரு ஆள், சரிங்களா? சூப்பராகவும் பண்ணுவீங்க. இந்த படத்தில் இந்த இந்த இதில் வந்து வில்லனுக்கு ஒரு கோட்டை விடுற மாதிரி ஒரு சீன் வச்சுக்கணும், என்ன காரணம்?
கொட்டாய் விடுற மாதிரி. ஓகே.
ஆக்சுவலாக அது அது நீங்களே சொல்லிட்டீங்க கொட்டாய் விடுறதுன்னு சொல்லிட்டு. நீங்கள் அது மூவி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க. ஏன்னா இப்போ உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து ஆக்சிஜன் போகிறது கம்மியானாலுமே கொட்டாய் வரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்குது கொட்டாய் வர்றதுக்கு. அவருக்கு எதுக்காக கொட்டாய் வருதுன்னு ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன்.
டைரக்டர் சார், ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்தேன்னு சொன்னீங்க நீங்கள்.
ஆ ஆ
ஸோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்கள் சொந்த தயாரிப்பு தான் இருக்குமா இனிமேல் வரப்போகிறதெல்லாம்?
அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஆக்சுவலி எனக்கு ரைட்டிங் டைரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன். ஆக்சுவலாக எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது. நாவலிஸ்ட் மாதிரி தனியாக உட்காந்து எழுதுறேன், எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. எக்ஸிக்யூட் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்ட்டான டீம், எனக்கு கம்ஃபர்ட்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன். இந்த போர்ஷன் போர்ஷன் வரைக்கும் பிடிக்குது. பட் அது வந்து வேறு ஒரு உலகமாக இருக்குது. அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா? ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் நான்.
ஸோ ஒரு ப படைப்பாளியாக இருந்தாலும் சென்சார் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆ
ஸோ உங்களுக்கு வந்து யூஏ கிடச்சிருக்கு. ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க சார்?
இல்லை, எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி, எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுவுமே இருந்தது இல்லை. அது என்னென்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதியிருப்பேன். ஸோ அது மட்டும் மியூட் கேட்டிருக்கேன். என்னுடைய முந்தின ரெண்டு படங்களுமே சரி அதுதான். ஸோ படம் பேச அந்த படத்தோட இன்டென்சிட்டிக்காக வந்து அந்த ஏ இந்த யூஏ வந்திருக்கும்.
சார், இங்கே இங்கே ஆ sir, I have two questions.
ஆ ம்
ஒன்று வந்து எல்லாருமே பாட்டு பற்றி சொல்லியிருந்தாங்க, மாண்டாஜில் லிரிக்ஸ் இல்லாமல்னு. நீங்கள் ட்ரெய்லர்லேயே ஒரே ஒரு டைலாக் தான் வருது, மொத்தமாகவே பாட்டு வச்சு பண்ணீங்க. அது அதுவே எனக்கு ரொம்ப ஃபேசினேட்டிங்காக இருந்தது. கதை என்னன்னே புரியல ஆக்சுவலி ட்ரெய்லர்லேருந்து. ஏதோ we getting some glimpses, but கதை என்னன்னு புரியல. ஸோ இதுக்கான, ஏன்னா ஒரு ட்ரெய்லர் தான் ஒரு ஆடியன்ஸ் இழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன். So the thinking behind this.
இல்லை, அதான் இப்போ ட்ரெய்லரில் நீங்கள் கதை புரியலன்னு சொன்னீங்களா, அது அது புரியக்கூடாதுன்னு ஹோல்ட் பண்ணோம். பட் நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா ஓகே ரொமான்ஸ் ஆக்ஷன்லாம் இருக்குதுங்கிறது மட்டும்தான். ஏன்னா மிதினம் ஒரு வால் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க நம்ம அந்த டிவிக்கெல்லாம் முன்னாடி. அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறது இருக்கும், ஒரு டான்ஸர் டான்ஸ் ஆடுறது இருக்கும், காமெடி நீங்கள் செஞ்சுட்டு இருப்ப, இப்படி வந்து கொலாஜ் பண்ணி ஒரு போஸ்டர் வரும் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு விஷுவல் போஸ்டர் இது, அவ்வளோதான்.
ஓகே, அண்ட் அதே மாதிரி இப்போது மூணு படத்துலையுமே சிங்கிள் வேர்ட் டைட்டில்ஸாக இருக்குது. மௌனகுரு, மகாமுனி, ரச ரசவாதி. இது எல்லாமே வந்து பிளா லைக் கோஇன்சிடென்டலாக வரதா, இல்லை நீங்கள் அந்த மாதிரி வச்சா போதும், லைக் ஒன் ஒன் வேர்ட் தான் வேணும் எனக்கு டக்குன்னு?
ம் இல்லை இல்லை அதெல்லாமே அதுவாக வந்தது.
Coincidence. Okay.
Sir director sir, ரசவாதி அது சித்த வைத்தியர்னாலும் கெமிஸ்ட்டு தான் அவர்.
ஆ ஆ ஆ
நான் அன்றைக்கே கேட்டது தான். அர்ஜுன் தாஸ் சொல்ல இப்போ இங்கே கூட நீங்கள் சொல்லுங்கள், யார் கூட அவங்களுக்கு அவருக்கு கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ்லாம் ரெண்டு ஹீரோயினில் ஒர்க் அவுட் ஆகிருக்குது?
அது நீங்கள் உங்கள் நீங்களே சொன்னால் நல்லாயிருக்கும். ஏன்னா ஏன்னா ரெண்டு பேர் கூடயுமா இருக்குது.
அது படம் பார்த்த பிறகு
ஸோ அதை எவாலுவேட் பண்ணுறது வந்து என்னோட இது இல்லை, நீங்கள் தான் நல்லா பண்ணுவீங்க.
இல்லை இல்லை அந்த வட்டக்கானால் காளான் கூட லைட்டாக வந்துட்டு போகுது. நீங்கள் அந்த கெமிஸ்ட்ரி அந்த கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகிறதுக்காக தானே?
இல்லை இல்லை, அது கதையில் ஒரு சின்ன ஒரு இதாக தான் யூஸ் பண்ணியிருப்போம் நாங்கள், நீங்கள் கேட்டதில்.
அப்புறம் முக்கியமாக ஒரு கேள்வி, நம்ம சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சக்தி சின்ன சின்ன படத்துக்கெல்லாம் கூட இங்கே வந்து உட்காந்துருப்பாரு.
ம் ஆ ஆ
இந்தமாரி இப்போ இந்த கில்லி அவரை ரொம்ப கில்லி விளையாட வச்சிருச்சோ, அதனால தான் இல்லையோ?
இல்லை இல்லை, அவர்கிட்ட பேசியிருந்தா அவர்
அதுவும் நீங்கள் தயாரிச்சிருக்கீங்க இந்த படம்.
ஆமாம், இல்லை அவரோட சொந்த வேலையாக ஊருக்கு போயிருக்காரு. ஸோ அதனால் அவர் வர முடியல, அவர் சொல்லியிருந்தார்.
சுஜித் சார். ஆ சார், மலையாளத்தில் நீங்கள் நிறைய படங்கள் பண்ணியிருக்கீங்க, நல்ல கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தில் நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது? தமிழில் இனிமேல் அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குமா நீங்கள்?
செகண்ட் கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன். ஐ மீன் தெரியாது, இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஐ மீன் சான்சஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். Uh, ரொம்ப இன்டென்ஸான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, காம்ப்ளெக்ஸான கேரக்டர் அண்ட் பட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு. He was explaining, எனக்கு அது புரிஞ்சிச்சு. And then I was I don't know, I mean it just happened. I mean uh, I tried everything. I mean uh, like yeah, I was prepared, um, but it was fun also. I mean scenes are very, very uh, disturbing and all those things, but uh, பண்ணும்போது there's a there's I don't know, there's a calmness and uh, uh, it was very grounded. So uh, yeah, but it's a very intense experience, uh, and uh, generally going through areas which uh, no, normal other directors won't go. அந்த மாதிரி scenes எல்லாம் அவர் கம்போஸ் பண்ணியிருக்காரு. So yeah, did I answer?
Santhakumar sir, அந்த மாண்டேஜ் சாங் ஒன்று சொல்லியிருந்தீங்க.
ஆ
அதில் ஒரு வரியில் இரு பறவைகள் மலை முழுவதும் எங்கோ எங்கோ பறந்ததுன்னு வேற சொல்லியிருந்தீங்க. இதில் பாடல் பெரிதா இசை பெரிதான்னு ஒரு சர்ச்சை ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ
இதுக்கு அந்த அதற்கான வார்த்தைகள் போட்டால் அந்த பாடலோட வீரியம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி இதை செஞ்சீங்களா?
இல்லை, வீரியம் குறைஞ்சிரும்ல, யூஸ்வலாக இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா அது நீங்கள் அந்த பிளேஸ்மெண்ட் பார்த்தீங்க அந்த சாங்குக்கு அப்படின்னா, அந்த நம்ம அதில் என்ன லிரிக்ஸ் எழுத போகிறோம் சுச்சுவேஷன் சொல்லுவோம்ல. ஸோ அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஸ்வல் சுச்சுவேஷன் தான். ஸோ நம்ம அந்த லிரிக்ஸ் என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்லை, நான் சொல்லும் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னென்னா, இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும். ஸோ ஒரு ரெண்டு பேரோட அதுன்னு. ஸோ அது ரொம்ப யூஸ்வலாக இருக்குமே என்ன போது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த பொண்ணுடைய கரா கேரக்டரை வச்சுட்டு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃபியூஷன் ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது. அதை தமன்ட்ட பேசிட்டு அதை will work.
Yeah. Mm, no. Well, why would it be the first question? I mean, that's my grandfather. I mean, there are a lot of other people in my family, and I'm not following them also. So it's a, I mean, it's not a compulsion, no. I have general interests, but I'm not uh, part of any political party or, yeah, but yeah, because <laughs> I'm from the family, there is a broad uh, politics which I am, uh, I have, but I'm not part of any political uh, parties and yeah.
ஹிந்திக்கு போனாவா? இல்லை, எனக்கு தமிழில் பண்ண தான் பிடிச்சிருக்கு. அது யாருனாலும் கொடுத்து வாங்கிக்கலாம். எனக்கு தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு. எனக்கு மௌனகுருவே கேட்டாங்க, தெலுங்கில் பண்ணுறது கேட்டாங்க. ம மகாமல மௌனகுரு வந்து நீங்கள் ஹிந்தியில் பண்ணுற ஐடியா இருக்கான்னு என்கிட்ட கேட்டுட்டு தான் பண்ணாங்க. இல்லை, எனக்கு அந்த ஐடியா இல்லை. அது ஒன் டைம் எனக்கு பண்ண பிடிச்சிருக்கு, தமிழில் பண்ண பிடிச்சிருக்கு. ம் இல்லையே, தமிழ்நாட்டில் தான் இருக்கேன். தமிழ்நாடவே ஒரு எக்ஸ்டெண்டடாக பார்க்குறேன்னு நினச்சிக்கோங்களேன். ம் இல்லை, அது எல்லாமே சும்மா. ஏ யார் ஃபோன் பண்ணாலுமே எடுப்பேன். எடுக்கலைன்னா ஒரு மெசேஜஸ் இருந்ததுன்னா பார்த்துட்டு கூப்பிடுவேன். அது தெரிஞ்ச நம்பர்லாம் கிடையாது, தெரியாத நம்பருக்குமே பேசுவேன். ரீச் பண்ண, ஏன்னா ஃபோன் எங்கேயுமே இருக்கும் தானே. எழுதும் போது மட்டும் என் பக்கத்தில் இருக்காது, ஏதோ ஷெல்ஃபில் இருக்கும். எழுதும் போது மட்டும் அது சாயங்காலம் போஸ்ட் பாக்ஸ் செக் பண்ணுற மாதிரி எடுத்துகிட்டு பார்த்துக்கிற வழக்கம் இருக்கும். மற்றபடி ட்ராவல்லையோ ஷூட்லேயோ எப்போயுமே ஃபோன் இருக்கும். ரீச் எனி டைம் ரீச் பண்ணலாம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி அது கூப்பிடுவேன். எனக்கா? எனக்கு வந்து நம்ம பேசுகிற தமிழ் மொழி தெரியும், ஆங்கிலமும் ஹிந்தியும் அரை குறையாக தெரியும். அதாவது ட்ராவல் லாங்குவேஜ். நீங்கள் உட்காந்து இன்ட்ராக்ஷன் பண்ணோம்னாலாம் நான் பேச மாட்டேன். இப்போ உயிர் தப்பிச்சுக்கிறதுக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன், ஹிந்தியும் ஆங்கிலமும்.
ரேஷ்மா ரேஷ்மா அந்த சாங் நல்லா இருந்தது. நீங்கள் பரதநாட்டிய டான்ஸராக உண்மையிலே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க?
இல்லை, நான் பரதநாட்டியம் டான்ஸர் இல்லை. சதீஷ் மாஸ்டருக்கு தான் அதுக்கு thanks சொல்லணும். அந்த சாங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாங்க. அஹ் எனக்கு புதுசு தான். நான் ஸ்கூல் டைம்ஸ்லலாம் பண்ணியிருக்கேன். பட் இது எனக்கு புதுசு தான். பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கற்றுக்கிறதுல. பர்ஃபெக்ஷன் வர்ற வரைக்கும் அவங்க அதுக்கு இது பண்ணாங்க. ரொம்ப thank you. அவ்வளோ thanks.
Madam, அர்ஜுன் தாஸ் சாரோட ரொமான்ஸ் சீன் எப்படி இருந்துச்சு? நீங்கள் சொல்லுங்கள். அவர் சொல்லலை. அவர் ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் மலையாளத்தில் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க அவரோட ரொமான்ஸோட படத்துக்காக.
ஐயோ. ஓகே. அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லணுமா?
ஆ ஆ.
அவரோட ரொமான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. நிஜமாக பார்த்தாலே தெரியும், ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் சொன்ன மாதிரி புதுசாக இருந்திருக்கும் உங்க எல்லாத்துக்கும். எனக்கு நேரில் பார்க்கும்போது he can do anything அப்படின்னு தோணுச்சு.